எல்லா புகழும் இறைவனுக்கே. மக்கள் திலகம் பாடல். புத்தம் புதிய புத்தகமே உன்னை புரட்டி பார்க்கும் புலவன் நான். புத்தம் புதிய புத்தகமே உன்னை புரட்டி பார்க்கும் புலவன் நான். பொதிகை வளர்ந்த செந்தமிழே உன்னை பாட்டில் வடிக்கும் கவிஞன் நான். பொதிகை வளர்த்த செந்தமிழே உன்னை பாட்டில் வடிக்கும் கவிஞன் நான். புத்தம் புதிய புத்தகமே. பள்ளி அறை என்னும் பள்ளியிலே இன்று புதிதாய் வந்த மாணவினான். பள்ளி அறை என்னும் பள்ளியிலே இன்று புதிதாய் வந்த மாணவினான். ஏட்டை புரட்டி பாட்டை படிக்கும் வீட்டு புலவன் நாயகினான். ஏட்டை புரட்டி பாட்டை படிக்கும் வீட்டு புலவன் நாயகினான். பள்ளியறை என்னும் பள்ளியிலே அஞ்சு விரல் பட்டால் என்ன, அஞ்சுகத்தை தொட்டால் என்ன? அஞ்சு விரல் பட்டால் என்ன, அஞ்சுகத்தை தொட்டால் என்ன? தொட்ட சுகம் ஒன்றாய் என்ன, துள்ளும் உள்ளம் தொன்றால் என்ன? தொட்ட சுகம் ஒன்றாய் என்ன, துள்ளும் உள்ளம் ஒன்றால் என்ன? செவ்விதழை கண்டால் என்ன, தேனெடுத்து உண்டால் என்ன? செவ்விதழை கண்டால் என்ன, தேனெடுத்து உண்டால் என்ன? கொத்து மலர் சென்றாய் என்ன, கொஞ்சம் மன்னன் வந்தாய் என்ன? கொத்து மலர் சென்றாய் என்ன, கொஞ்சம் மன்னன் வந்தால் என்ன? புத்தம் புதிய புத்தகமே உன்னை புரட்டி பார்க்கும் புலவன் நான். பொதிகை வளர்த்த செந்தமிழே உன்னை பாட்டில் வடிக்கும் காவிஞன் நான். புத்தம் புதிய புத்தகமே. கையணைக்க வந்தாள் என்ன, மெய்யணைத்து கொண்டாள் என்ன? கையணைக்க வந்தாள் என்ன, மெய்யணைத்து கொண்டாள் என்ன? முத்தமிழை என்றால் என்ன, சொர்க்கம் ஒன்று ஒன்றாய் என்ன? முத்தமிழை என்றால் என்ன, சொர்க்கம் ஒன்று உண்டால் என்ன? வெட்கம் வரும் வந்தால் என்ன, வேண்டியதை தந்தால் என்ன? வெட்கம் வரும் வந்தால் என்ன, வேண்டியதை தந்தால் என்ன? இன்னும் கொஞ்சம் சொன்னால் என்ன, இன்பம் என்றால் என்ன?
இன்னும் கொஞ்சம் சொன்னால் என்ன, இன்பம் இன்பம் என்றால் என்ன? புத்தம் புதிய புத்தகமே உன்னை புரட்டி பார்க்கும் புலவன் நான். பொதிகை வளர்த்த செந்தமிழே உன்னை பாட்டில் வடிக்கும் கவிஞன் நான். புத்தம் புதிய புத்தகமே.
பாடல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.